பொறுப்புக்கூறல் விடயத்தில் அரசாங்கங்கள் தோல்வி. கரிசனைகள் செப்டம்பர் அறிக்கையில் உள்வாங்கப்படும். ஐநா மனித உரிமைகள் ஆணையாளர் வால்கர் டர்க் உறுதி. சோமரத்ன ராஜபக்ஷவின் உயிருக்கு பேராபத்து ஏற்படக்கூடும். பாதுகாப்பை பலப்படுத்துமாறு சகோதரி கோரிக்கை. செம்மணியில் குழந்தையின் எலும்புக்கூடு முற்றாக மீட்பு. செருப்பு, தாயம் ஆகியவற்றுடன் இரு எலும்புக்கூடுகள் அகழ்ந்தெடுப்பு. செம்மணி அகழ்வு பணிகள் தற்காலிகமாக இடைநிறுத்தம். புதிய வடிவங்கள் வந்தாலும் தரமான செய்திக்கு எப்போதும் மதிப்புண்டு. அச்சு ஊடகத்துக்கு எப்போதும் தனி ஒரு இடம் என்கிறார் எக்ஸ்பிரஸ் நியூஸ் பேப்பர்ஸ் நிறுவனத்தின் முகாமைத்துவ பணிப்பாளர் குமார் நடேசன். முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சசீந்திர ராஜபக்ஷவுக்கு பத்தொன்பது வரை விளக்கமறியல். ஜனாதிபதி நிதியத்துக்கும் எனக்கும் எவ்வித தொடர்பும் இல்லை, பெயர் பட்டியலை சரிபாருங்கள் என்கிறார் ராதாகிருஷ்ணன் எம்பி. உள்ளூராட்சி சபைகளில் பெண்களும் ஆட்சி அதிகாரமும் விசேட கட்டுரை. முப்பது வருடங்களுக்கு மேலாக இளம் வலைப்பந்தாட்ட வீராங்கனைகளை ஊக்குவித்து வரும் நெஸ்லே மைலோ. இது தொடர்பில் வெளிவந்துள்ள பல முக்கிய தகவல்களை அறிந்து கொள்ள இன்றைய நாளுக்கான Virakesari நாளிதழின் மின்னிதழை வாசிப்பதுடன் மேலதிகமாக இணைக்கப்பட்ட பக்கங்களில் வெளிவந்துள்ள முக்கிய பல செய்திகளை my paper dot L K subscribe செய்வதன் மூலம் படிக்க முடியும். இது உங்கள் Virakesari, எங்கேயும் எப்பொழுதும்.